Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து சவுந்தரபாண்டியை வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்குறாங்க. அவங்க எல்லாரும் பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சண்முகம், உன் தங்கச்சி இப்படியெல்லாம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல. நீ எசக்கிக்கு நீயும் தானே அண்ணன்? ஆமாம். அப்பனா நான் தூக்கி வளர்த்த மாதிரி தானே நீயும் தூக்கி வளர்த்துருப்ப. நம்ம பொண்ணை பற்றி நீயே இப்படி பேசலாமா? எசக்கி எக்காரணம் கொண்டும் இது மாதிரிலாம் செய்யவே மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா இங்கே நடந்ததுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அதை தான் முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம வைகுண்டம் இருக்காங்களே, சண்முகத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா ஆச்சு? கோயிலேருந்து முத்துப்பாண்டி வந்து நம்ம எசக்கியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டான்ப்பா கையோட அவன் இடத்துக்கு. என்னது, அவன் இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டானா? அவன் அதிகாரி தான், எசக்கியோட ஹஸ்பண்டு தான், எல்லாம் ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவன் என்ன இப்படி விசாரிக்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் தெரியலையப்பா, எல்லாரும் பார்த்ததாக வந்து சொல்லியிருக்காங்க, எவன் சொன்னது அப்படின்னு சொல்லி நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டியை பார்க்கறதுக்காக வேக வேகமாக வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம், எசக்கி நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு எசக்கியை வந்து ரூமில் வச்சு பூட்டிடுறாங்க அந்த இடத்துல. ஏன் இப்படி பண்ண? நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ தான் வேணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் வந்து நின்னேன். ஆனால் நீ எனக்கு காட்டின நன்றி விசுவாசம் இப்படி தானா? யாராவது வீட்டோட மாப்பிள்ளையா வரத்துக்கு சம்மதம் சொல்லுவாங்களா? நான் சொன்னேன் உனக்காக, உன் அன்புக்காக, உன் பாசத்துக்காக மட்டும்தான். ஆனால் நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி சம கடுப்பில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி என்ன பொண்டாட்டியை திட்டியாச்சா, விசாரிக்கிறது இல்லை, ஒன்றும் பண்ணுறது இல்லை, ஆனால் எதுக்குடா நீ இப்படியெல்லாம் இருக்க? உன் மேலே அன்பு பாசம்லாம் வந்து எசக்கி வச்சிருக்கேன்னு சொல்கிறான், ஆனால் உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கான். என்னத்த இவன்லாம் வந்து வேலை பார்க்குறான், ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி சொல்லும்போது, நீ தங்கச்சிங்கிற அன்பு பாசத்தில் பேசுகிற, நான் என் கடமையை வந்து செய்கிறேன், என் கடமைக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்று தான். சரிப்பா, எல்லாரும் ஒன்று தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என் தங்கச்சி எப்படி இருந்தாலும் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா. எசக்கி யாரை காப்பாற்றுறதுக்காக இப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து, ஏய் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு தான் ஒன்றும் தெரியலையே, உன் மேலே அன்பு பாசம் வச்சிருக்கேன்னு எல்லாரும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, என் தங்கச்சி மேலே வந்து உண்மையிலேயே வந்து என்ன நடந்திருக்குன்னு என்னால் நல்லாவே யூகிக்க முடியுது. யார் பண்ணது, யாருக்காக இதை ஏற்றுக்கிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே நான் எனக்காக மட்டும்தான் வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டேங்கிற மாதிரி செமையாக வந்து கத்துறாங்க. இதை எவனாவது ஒரு வெளியில் வந்து உன்னை பற்றி தெரியாதவன்கிட்ட போய் சொல்லு, நீ யாரு, எப்பேற்பட்டவ, நீ சண்முகத்தோட தங்கச்சி, உண்மையெல்லாம் நான் வெளியில கொண்டு வரேன், அது எல்லாம் இந்த முத்துப்பாண்டி கண்டுபிடிக்கணும். ஆனால் அவன் தான் வந்து கண்ணை ரெண்டும் மூடிட்டு அவன் இதுதான் உண்மைன்னு நம்புறான். ஆனால் உன் அண்ணங்காரன் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டாமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து, சரி என்னமோ ஒன்று பண்ணுங்க, நான் போய் எங்கள் அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன், கடவுளே எங்கள் அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல பரணி கிட்ட வந்து என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு கேட்கலான் இருக்கிறப்ப ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து பரணி வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்தோடனே நான் வந்து பரணி அப்படின்னு சொல்லி அவங்க படித்த படிப்பெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரெட் கலர் தேவை, அது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது சரிங்க நான் வெளியில் வந்து யார்ட்டையாவது இருக்கான்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. அம்மா இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, அப்பா வந்து காப்பாற்றிடலாம், ஆனால் இது வேணுமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே யார்கிட்டையும் வந்து எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இது எல்லாத்தையும் வந்து நம்ம பாண்டியம்மா வந்து கேட்குறாங்க. அச்சோச்சோ எனக்கும் என் தம்பிக்கும் ஒரே இதுதான், நான் இங்கே இருந்துட்டேன்னா என் தம்பியை வந்து காப்பாற்றிடுவாங்க, அப்போனா என் தம்பியை காப்பாற்றிட்டாங்கன்னா சண்முகத்தை பழி வாங்க முடியாது, எசக்கியும் பழி வாங்க முடியாது, நான் வந்து எசக்கியும் பழி வாங்கின மாதிரி இருக்கும், சவுந்தரபாண்டியனும் பழி வாங்கின மாதிரி இருக்கும். சரி வேக வேகமாக போவோன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சவுந்தரபாண்டியோட அசிஸ்டண்ட்டை வந்து கூப்பிட்டுட்டு வந்து போகிறாங்க. அதாவது எசக்கியை வந்து இது மாதிரி பண்ணி முடிச்சோன்னு வந்து அந்த பழி ஏற்றுக்கலான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார்ல, அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆத்தா என்னத்தா காரை பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, கையில் காசெல்லாம் வச்சிருக்கியா? கையில் காசுலாம் நிறையா வந்து வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லும்போது பாண்டியம்மாவை வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாங்க. என்னது இவ்வளோ நகை போட்டு வச்சிருக்கா, இனிமேட்டு வந்து சவுந்தரபாண்டிக்கிட்டேருந்து பணம்லாம் வாங்க முடியாது, சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கால் பண்ணோன்னே ஏலே நீ பாதி எடுத்துக்க நான் பாதி எடுத்துக்கிறேன், ஓகே தானே அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா எல்லாத்துக்கும் ஓகே தான் சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்துடுறாங்க. அவங்களும் வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு நீ எதுக்கு வர? இல்லைம்மா நீங்கள் எனக்கு எவ்வளோதெல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு துணைக்கு வந்து நான் இருக்கிறதுனால உங்களுக்கு பலம் தானே அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் சீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம பாண்டியம்மா மட்டும் பின்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியம்மாவை காணுன்னு சுற்றி வந்து பரணி வேலை பார்க்குற இடம் ஃபுல்லாக வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. அங்கே இல்லைன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்க. டேய் பாண்டியம்மா வந்தாதான்டா எல்லாரையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் எங்கள் அப்பா வந்து நம்மளை எல்லார்ட்டையும் வந்து பேசிட்டாருன்னா இந்த பிரச்சனையை நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. சரிடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம சண்முகம் வந்து பாண்டியம்மாவை எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வர வேண்டியது ஏன் பொறுப்புங்கிற மாதிரி பைக் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போயிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு இடத்துல கார் வந்து நிற்கிது. நின்னோட வந்து எதுக்குடா இங்கே நிப்பாட்டியிருக்கீங்க? அத்தா ஒரு முக்கியமான விஷயம் அத்தா, இறங்குமா அப்படின்னு சொன்னோன்னா இறங்குறாங்க அந்த இடத்துல. எங்களுக்கு இதெல்லாம் தேவை நகையெல்லாம். சரிடா நானே வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், எனக்கு கிட்டலாம் வந்து எவ்வளோ இருக்குது தெரியுமா, அதனால பிரச்சனையே இல்லை, இந்தாப்பா வச்சுக்கன்னொன்னே உடனே வந்து கீழேருந்து மண் எடுத்து அவங்க மேலே போட்டுறாங்க. அவங்களுக்கு சுத்தமாக வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக தெரியவே இல்லை. அந்த இடத்துல வேக வேகமாக ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. சாமிகிட்ட வந்து வேண்டுறாங்க, நான் வந்து பாண்டியம்மாவை எங்கேருந்து கொண்டு போய் தேடுறது எனக்கு சுத்தமாக தெரியல, நீ தான் பாண்டியம்மாவை எங்கே இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி வந்து நிப்பாட்டணும் முருகா அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வந்து வேணுன்னொன்னே சண்முகம் நீ இங்கே தான் இருக்கியா, என்னை வந்து காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த நாலஞ்சு பேர்கிட்ட இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நான் உன்னை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் நீ இருந்தா தானே என் தங்கச்சியை காப்பாற்ற முடியும், அதனால தான் நான் உன்னை இப்போ காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி அவங்க கிட்ட டிஷம் டிஷம் சண்டை போட்டு பாண்டியம்மாவை காப்பாற்றிடுறாங்க. நம்ம கார் எடுத்துகிட்டு உடனே இங்கேருந்து போயிடலாம், போனால் மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை கொடுக்க முடியும் எசக்கிக்கும் சவுந்தர பாண்டிக்குன்னு சொல்லிட்டு காரை வந்து மதுரைக்கு வந்து எடுக்க சொல்கிறாங்க. இவங்க சென்டரில் வந்து உட்காந்துருக்காங்க போல இருக்கு. ஒரு பக்கம் சண்முகம் வந்து டக்குன்னு உட்காந்துடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து சண்முகத்தோட ஃப்ரெண்டு வந்து அந்த சைடு வந்து உட்காந்துடுறாங்க. நடுவில் வந்து பாண்டியம்மா வந்து பத்திரமா வந்து சிக்கிட்டாங்க போல இருக்கு. வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பரணி கிட்ட ஃபோன் அடிச்சு சொல்லிடுறாங்க, இது மாதிரி பாண்டியம்மாவும் நானும் வந்துகிட்டு இருக்கோம், அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொன்னேன். சரிப்பா சரிப்பா நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்துட்டாலே வந்து பாதி பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டியம்மாவும் அங்கே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து வாங்க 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 உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. என்னடா அது ராஜ மரியாதையாக கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லும்போது பாண்டியம்மா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம சவுந்தர பாண்டியன் வந்து ரெடி ஆகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. பாண்டியம்மா வந்ததுனால சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.